Hello guys, welcome to Cricket Thakavalgal. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன் இன்னும் கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. வெறும் ரெண்டே நாள் தாங்க இருக்கு இன்னும் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சிஎஸ்கே செம்மையா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சொல்லவா வேணும், வேற மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எப்படா இவரெல்லாம் அடிப்பாரு, இவருடைய ஆட்டத்தை எப்படா பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் சிஎஸ்கே வெர்சஸ் எம்ஐ போட்டி வரப்போகுது. ஸோ அந்த போட்டியில கண்டிப்பா கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டினுடைய கம்பேக் இன்னிங்ஸை நம்ம பார்க்க போறோம். அவருடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று வந்து பிளேயிங் லெவன் ஸோ ரெண்டு டீமா பிரிச்சு சிஎஸ்கே அணியிலே வந்து பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிளேயிங்ல தோனி ஒரு டீமும் ருத்ராஜ் ஒரு டீமும் வந்து வழி நடத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு டீமுமே சரிக்கு சரி சரி சமமா விளையாடி இருக்காங்க. இந்த போட்டியில கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் முப்பதே பந்துல நூறு அடிச்சிருக்காருங்க. ஸோ எப்படி ஒரு ஆட்டத்தை வந்து ஆடி இருக்காரு, வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இதுதான் நாம வந்து அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அவர் வந்து ஓப்பனிங்ல ஆடும்போது அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுக்குறாரு. அவருடைய ஓப்பனிங்கை வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து விட்டு கொடுத்து மற்றவங்களுக்கு பின்னாடி ஆடும்போது அவருக்கு அந்த அளவுக்கு சக்சஸ் கிடைச்சதில்ல. கண்டிப்பா இந்த சீசன்ல வந்து ஃபுல்லுமே அவர் வந்து ஓப்பனிங் ஆடணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த டைம் அவர் வந்து ஓப்பனிங்கே ஆடிட்டே இருந்தாருன்னா கண்டிப்பா இந்த டைம் ஆரஞ்சு கேப் அவர் அடிச்சு தூக்குறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த சீசன் வந்து அவருக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான சீசனா இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில இந்திய அணியில் இடம் பிடிக்கிறதுக்கு இந்த சீசன் அவருக்கு ஒரு முக்கிய பங்கா இருக்க போகுது. இந்த சீசன்ல அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான ஆட்டத்தை ஆட போறாரு, டி டுவெண்ட்டிக்கு இவருடைய பேர் வந்து சீல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இன்னிங்ஸ் மூலியமா அவங்க எல்லாருக்குமே வந்து நெத்தியில் அடிக்கிற மாதிரி இவர் அடிச்சாருன்னா மட்டும்தான் கண்டிப்பா இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் இந்தியன் அணியின் டி டுவெண்ட்டி ஸ்கோர்ல இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கறது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்தியன் டீம்ல வரணும், டி டுவெண்ட்டில ஆடணும். ஸோ அவரை வந்து ஏன் புறக்கணிக்கிறீங்க, ஏன் ஸ்கோர்ல எடுக்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இந்த சீசன் அவருக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான சீசனா இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ நேற்றைய பிராக்டிஸ் போட்டில் அவர் வந்து முப்பது பாலுக்கு நூறு அடிச்சாரு அப்படின்ற போது அவர் வந்து எந்த அளவுக்கு ஆட்டத்தை ஆடி இருப்பாரு, அதே மாதிரி எந்த பவுலர்ஸை வந்து எப்படி டீல் பண்ணியிருப்பாரு, எல்லாருமே வந்து ஆடி இருக்காரு அப்படின்ற போது ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பா மேட்சையும் இதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுப்பாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ தோனியும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் செமையா ஆடிட்டு இருக்காரு, ருத்ராஜ் ஒரு பக்கம் செமையா ஆடிட்டு இருக்காங்க. எல்லா வீரர்களுமே செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின் போது கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சீசனா இந்த ஐபிஎல் சீசன் வந்து இருக்க போகுது. அதை தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஸோ சென்னை அணி வந்து கண்டிப்பா எல்லாருமே நல்லா ஆடணும் அப்படின்றது தான் ஒரு எண்ணமா இருக்கு. ஸோ அப்படிதான் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இப்படி ஒரு கம்பேக் இன்னிங்ஸ் வந்து ஆடி இருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்லா தரமான இன்னிங்ஸ் கூட சொல்லலாம். பட் இதுக்கு முன்னாடி நல்லா ஆடி இருக்காரு. பட் இருந்தாலுமே அவரை வந்து புறக்கணிச்சதுனால அவரே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஞ்சி ட்ரோபில அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்ன்றதை கொடுக்கல. பட் இந்த ஐபிஎல் சீசன் கண்டிப்பா அவருக்கு ஒரு முக்கியமான சீசனா இருக்க போகுது. இந்த சீசன்ல அவருடைய சதங்களை கண்டிப்பா பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வரைக்குமே ஐபிஎல் சீசன்ல இரண்டு சதங்களை வந்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த சீசன்ல அதையும் தாண்டி நிறைய சதங்கள் வந்து இந்த சீசன்ல கிடைக்குமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிராக்டிஸ்ல ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் நிறைய வந்து இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காரு எல்லா பிளேயர்ஸுக்குமே. ஏன்னா அவர் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதனால எல்லாருக்கிட்டையுமே அவர் பேசியிருக்காரு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே பார்த்துருக்காரு. எந்த வீரர்களை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வரலாம், யார் இருந்தால் நல்லா இருக்கும், யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, யார் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே அவர் வந்து அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு தரமான பிளேயிங் லெவனை தான் இந்த சீசனில் வந்து கொண்டு வர போறாரு. ஸோ அந்த பிளேயிங் லெவனுக்கு தான் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். முதல் போட்டியில் மும்பை கிட்ட யார் யாரெல்லாம் விளையாட போறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. கண்டிப்பாக கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒரு நல்ல டிசிஷன் எடுக்க போறாரு, நல்ல பிளேயிங் லெவனை வந்து கொண்டு வர போறாரு அப்படின்றதுல கிளியரா இருக்காரு. ஸோ அதுதான் நமக்கு வேணும். ஒரு தரமான பிளேயிங் லெவன் கொண்டு வந்து மும்பை இந்தியன்ஸ் அடிச்சா வேற மாதிரி இருக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஓகே, ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பிராக்டிஸ் போட்டியில் இப்படி ஒரு சதமான சதத்தை அடிச்சதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் பெட்டர் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.